என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே தெலுங்கில் வந்து நந்தூரி சீனிவாசன் ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடரு. அவரை வந்து இங்கே தெலுங்கில் வந்து ஆன்மீகத்தை நம்புகிறவங்களாம் ரொம்ப கடவுள் மாதிரி அவர் நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் மேன்மையானவர். அவரோட வீடியோஸ் எல்லாம் அப்பப்போ பார்த்துட்ருப்பேன். இப்போ நேற்று தான் ஒரு வீடியோ பார்த்தேன், அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை தமிழில் உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்லலான்ட்டு வச்சுருக்கேன். அவர் வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸு சொல்கிறாரு. ஒரு எத்தனை வருஷத்துக்கு முடியும்னு தெரியல. அவர் ஒய்ஃப்க்கு வந்து ஆப்ரேஷன் ஆச்சாம். ஒரு ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஒரு வந்து ஸ்ரீவாணின்னு ஒரு பெண் குழந்தை இருக்குது. அது குழந்தை பிறந்த பிறகு இவங்க அந்த அம்மாவுக்கு ஏதோ ஒரு ஆப்ரேஷன் ஆகி, என்ன ஆப்ரேஷன் சொல்லலை, அதில் குழந்தை பிறக்காது இனிமே டாக்டர் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்களாம். அதான் நேச்சராக பிறக்காது, அதான் ஆர்டிஃபிஷியலாக பிறந்தா பிறக்கலாம், நேச்சராக வந்து பிறக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. வந்து ஏற்கனவே உங்களுக்கு பெண் குழந்தை இருக்கிறனால அதை வச்சு சந்தோஷப்பட்டுங்கன்னு சொன்னாங்களாம். பொதுவாக இப்போ இருக்கவங்க தான் ஒரு குழந்தை பெற்றுக்கிறாங்க. அப்போல்லாம் 2-3 குழந்தை இருக்கும்னு நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அவருக்கும் அவர் ஒய்ஃபுக்கும் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டாங்களாம். ஐயோ குழந்தை நம்மளுக்கு இன்னொரு குழந்தை இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம். வருத்தப்பட்டவுடனே இவங்க ஆப்ரேஷன் ஹைதராபாத்தில் பண்ணினாங்களே, எங்கே பண்ணாங்களோ தெரில, அந்த சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போய் பெங்களூரு, மெட்ராஸு, இன்னும் நிறைய இடங்கள்ல போய் காமிச்சாங்களாம். ஸ்கேன் பண்ணிவிட்டு அவங்களாம் ஏற்கனவே உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணவங்க சொல்லலையா, உங்களுக்கு நேச்சராக புள்ள பிறக்கிறதுக்கு chance இல்லைன்னு சொல்லலையான்னு கேட்டேன். சொன்னாங்க, செகண்ட் ஒப்பீனியனுக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னப்போ அதெல்லாம் சான்ஸே கிடையாது போங்கன்னு சொல்லிட்டாங்களாம். இப்படி ஒரு 4-5 வருஷம் ஓடி போயிட்டான். ஓடி போனோடனே அப்பா அவங்க அப்பா கூட அந்த ஸ்பிரிச்சுவலில் இருக்கிறதுனால அவர் சொன்னாராம், நான் வந்து ராமாயணத்தில் பாலகாண்டமில் வந்து 15வது 16வது சர்க்கிள்னு சொல்ல, சர்க்கிள்னால் பேஜாக என்னன்னு தெரியல, 15 16 சர்க்கிளில் இருக்கிற அந்த வாக்கியத்தை வந்து பாராயணம் பண்ணு, உனக்கு குழந்தை பிறக்கும்னு சொன்னாராம். அவங்க அப்பா இவர் சொன்னாராம். இவர் வந்து பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியரில் பெரிய போஸ்ட்டில் இருக்கார் இவர், பை ப்ரொஃபஷன் அவரோட இது அது அன்மாட்டா. அதனால் வந்து அவங்க அப்பா சொன்னப்போ இவர் வந்து டாக்டருங்கெலாம் கை வச்சுட்டாங்க, சயின்டிஃபிக்கில் ப்ரூவ் ஆகாது, இது எப்படி ஆகும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைடா நம்பிக்கையாக செய்யின்னு அவங்க அப்பா சொன்னாராம். அவங்க அப்பான்னா அவருக்கு ரொம்ப கௌரவமாக, சரி அப்பா சொன்னதை மீறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவரும் அவர் 2 பேரும் உட்காந்து பண்ணுங்கன்னு சொன்னோடனே காலையில் ஏஞ்சி 2 பேரும் புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் குளிச்சுட்டு வந்து உட்காந்து சாமி முன்னாடி உட்காந்து நம்பிக்கை பெருசாக இல்லாட்டினே அப்பா சொன்னதை மீறக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்கோசரம் உட்காந்து அவங்க அப்பா என்ன சொன்னார், டெய்லி கொஞ்சம் பாயசம் பண்ணி நைவேத்தியம் வச்சுட்டு அந்த நைவேத்தியத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாராம். இது நைவேத்தியத்தை சாப்பிட்டா குழந்தை பிறக்குமான்னு இவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு உட்காந்து பாராயணம் பண்ணால் 20 நாள் பண்ண சொன்னாராம். 19 நாள் ஓடி போச்சான். 20ஆம் நாள் காலையில் எஞ்சி அவங்க அப்பாட்ட சொன்னாராம், நான் 20 இன்னையோட என்ன முடிய போகுது என்னோடது, பாருங்கள் உடனே உங்களுக்கு மனோடுனா அது பேரன் பிறக்க போகிறான் அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஜோக் அடிச்சுட்டு 20ஆம் நாள் பாராயணம் பண்ணுறதுக்கு போய் சாமி ரூமில் உட்காந்தோடனே ஃபோன் அடிச்சுதான். ஃபோன் அடித்தோடனே ஃபோனை வந்து ஏதாவது இது மாதிரி பாராயணம் பண்ணும்போது ஃபோன் நிறுத்தணுன்ற அளவுக்கு கூட எனக்கு அப்பா அந்த அளவுக்கு கூட ஞானம் இல்லைன்னு சொல்கிறாரு அவர். அது மாதிரி வந்து ஃபோன் பண்ணோன்னே இவர் ஃபோனை போய் எடுத்தோடனே யாரோ சொந்தக்காரங்க செத்து போயிட்டாங்கன்னு சொன்னேன். சொந்தக்காரங்க செத்து போயிட்டாங்கன்னு சொன்னால் அது அசுபம்னு சொல்கிறாங்க. அதனால 20ஆம் நாள் பாராயணம் பண்ண முடியாமல் போயிட்டான். அப்புறம் வந்து அது அந்த மாதம் முடிஞ்சு போச்சு. அது நெக்ஸ்ட் மந்த்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணோடனே ஏன்னா இந்த லேடிஸ்க்கு மென்சஸ் எல்லாம் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா, அதனால் நெக்ஸ்ட் மந்த் திருப்பி ஸ்டார்ட் பண்ணோடனே வந்து ஒரு 18ஆம் நாள் வரும்போது அவங்க ஒய்ஃபுக்கு ஏதோ பிரச்சனை, உடம்புல ஏதோ வந்து பண்ண முடியாத போயிடுச்சாம். அப்படி ரெண்டாவது தடவை நின்று போச்சாம். மூணாவது தடவை என்னாச்சா, அவர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இல்லையா, ஆஃபீஸ் விஷயமா 15வது நாள் பாராயணம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃபாரின் போகிற மாதிரி ஒரு இது வந்து அவர் போயிட்டாராம். இந்த மாதிரி வந்து ஒரு எட்டு தடவை ட்ரை பண்ணி 8 தடவை பாராயணம் பண்ண ட்ரை பண்ணி 8 தடவையும் பாதியில் பாதியில் நின்று போச்சாம். 9வது தடவை இவர் உட்காந்து ராமர் படத்தை முன்னாடி வச்சுட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டாராம். நான் வந்து எனக்கு புள்ள இல்லாட்டியும் பரவாயில்ல, புள்ள பிறக்காட்டியும் பரவாயில்ல, உன்னோட பாராயணத்தை வந்து நான் வந்து படிக்கணும்னு ஆரம்பித்தேன், இவ்வளவு தொந்தரவு இவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் வருது, இந்த தடவை நீ தான் எனக்கு வந்து அருள் புரியணும், மொத்தமும் நான் 20 நாளும் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு தினம் வந்து பாயசம் வச்சுட்டு தினம் வந்து அழுதுகிட்டே தான் இவர் வந்து அந்த பாராயணம் பண்ணியிருக்காரு. 20 நாளும். 20 நாள் முடிஞ்சு சக்ஸஸாக 20 நாளும் முடிச்சிட்டாரு. ராமர் படத்தை வச்சுக்கிட்டு அழுதுருக்கிறாரு. இதெல்லாம் முடித்தோடனே 20 நாள் முடிஞ்ச உடனே ஒரு 4-5 நாளில் அவங்க ஒய்ஃபுக்கு ஏதோ சம் சிம்டம்ஸ் வந்து டெஸ்ட் பண்ண போகும்போது பாசிட்டிவ்னு வந்திருக்கு. அப்புறம் அவங்களுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்ததுன்னு சொல்கிறாரு. இது வந்து சயின்ஸை மீறின ஒரு ஆன்மீகம் வந்து சக்ஸஸ்ன்னு சொல்கிறாரு. அவங்க அப்பா வந்து அந்த காலத்தில் வந்து அந்த ராமாயணத்தில் வந்து 22 காண்டங்களில் வந்து அந்த மாதிரி இதை படித்தா இந்த பலன் கிடைக்குன்ற மாதிரி அதில் பிரம்மன் வந்து ஆணையில் அது நடந்த மாதிரி ஒரு இது இருக்கான். பிரம்மன் வந்து சொன்ன மாதிரியும் அது மாதிரி ஒரு மந்திரங்கள் சொன்னாரா என்னன்னு தெரில. அதை பேஸ் பண்ணி அது எழுதின மாதிரி 22 காண்டங்களில் இருக்கான். அதனால் யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க அப்பா இந்த காண்டத்தை படிங்க, இது சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். அதே மாதிரி எல்லோரும் பண்ணி பெனிஃபிட்ஸ் ஆகிடுச்சு சொல்லிட்டு தான் அவர் பையனுக்கும் சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி பண்ணி இவர் வந்து சயின்ஸால் முடியாது, ராமாயணத்தில் பாலகாண்டமில் அந்த 15 16 சர்க்கிள் படித்ததுனால எங்களுக்கு பெனிஃபிட் ஆச்சு. அதை மாதிரி அதுக்கு பிறகு இவர் ரொம்ப ஆன்மீகத்தில் ஈடுபாடு வந்து அதுக்கு பிறகு தான் இவர் இந்த ஆன்மீகத்தை பற்றியெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அந்த 22 காண்டங்களில் வந்து 22 24 சொன்னார். காண்டங்களில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு இதை பற்றி எந்தெந்த கஷ்டங்கள் வந்தால் என்னென்ன படித்தா பெனிஃபிட்ஸ் வரும்னு சொல்லி அதுலேருந்து தான் இவர் வந்து மற்றவங்களுக்கும் சொல்ல ஆரம்பித்து நிறைய பேர் வந்து அதில் பெனிஃபிட்ஸ் அடைஞ்சாங்களாம். அதனால் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு குழந்தை இல்லை, என்னமோ நேச்சராக பிறக்காதுன்னு டாக்டர் சொன்னாங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் எந்த மருந்து சாப்பிடல, எந்த குழந்த பிறக்கிறதுக்கோசம் நாங்கள் எந்த பைசா செலவு பண்ணல, எந்த ஒரு இதுவும் பண்ணல, நாங்கள் பண்ண பூஜை தான் எங்களை காப்பாற்றுச்சின்னு சொல்கிறாரு. இது வந்து ரொம்ப நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. இது மாதிரி நம்பிக்கையோடு நம்ம செஞ்சால் எந்த ஒரு விஷயமும் சக்ஸஸ் பண்ணலாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அது ராமாயணம் படிக்கிறவங்க, நான் படித்தது இல்லைங்க, எனக்கு போய் சின்ன பிள்ளை படித்தது தான். ராமாயணத்தை படிக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து அனுபவம் நிச்சயமாக அந்த பாலகாண்டத்தில் இருக்கும். அதில் நீங்கள் பார்த்து இதோட விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.